அண்மை செய்தி, nellai டவுன் பகுதியில் உள்ள மாவட்ட கல்வி அலுவலக கட்டிடத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டிருப்பதால் அந்த பகுதியை பரபரப்பாக காணப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெயசிங் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெயசிங், இந்த திடீர் தீ விபத்திற்கு என்ன காரணம், விவரங்கள்?
நிச்சயமாக அர்னேஷ், இன்று மதியம் திருநெல்வேலி டவுன் பகுதியில் உள்ள மாவட்ட கல்வி அலுவலகத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு முன்பு இந்த இடத்தில் மாவட்ட கல்வி அலுவலகமானது செயல்பட்டு வந்தது. இந்த கல்வி அலுவலகமானது nellai டவுன் ஆர்ச் அருகில் உள்ள அந்த ரத்னா தியேட்டருக்கு எதிரே மாவட்ட கல்வி அலுவலகம் இதற்கு முன்பு செயல்பட்டு வந்தது. இந்த அலுவலக கட்டிடம் மிகவும் பழமையான கட்டிடம், ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பழமையான கட்டிடம். இந்த கட்டிடமானது கடந்த 1/2/2024 அன்று மாற்றப்பட்டு அந்த கட்டிடம் பராமரிப்பு பணிக்காக முற்றிலுமாக அங்கிருந்து எடுக்கப்பட்டு தற்காலிகமாக தற்பொழுது இந்த அலுவலகமானது பேட்டை காமராஜர் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மாற்றப்பட்டது. தற்பொழுது பராமரிப்பு பணிக்காக வைக்கப்பட்ட அந்த அலுவலகத்தில் திடீரென்று இன்று மதியம் தீப்பற்றி எரிந்திருக்கிறது. இந்த நிலையில இந்த கட்டிடத்தில் வைக்கப்பட்டிருந்த கட்டுக்கட்டாக உள்ள தற்பொழுது உள்ள அந்த 10ஆம் வகுப்பு புத்தகங்கள் எரிந்து நாசமாக இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் அந்த கட்டிடத்தில் உள்ள பலகைகளும் ஜன்னல் கதவுகளும் எரிந்து நாசமாக இருக்கிறது. இந்த சம்பவம் அறிந்த தீயணைப்பு துறையினர், டவுன் மற்றும் பேட்டையில் உள்ள தீயணைப்பு துறையினர் 2க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வண்டிகள் தற்பொழுது தீயை அணைக்கும் பணியில மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தீயானது கொழுந்துவிட்டு எரிகிற அந்த காட்சியும் நம்மால் காண முடிகிறது. தற்பொழுது பாளையங்கோட்டை டவுன் தீயணைப்பு துறையினர் மற்றும் அந்த பேட்டை தீயணைப்பு துறையினர்களும் தற்பொழுது அந்த தீயை அணைக்கும் பணியில மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த தீயணைப்பு அந்த தீ விபத்து சம்பவமாக அருகிலுள்ள அந்த நபர்கள் அந்த கேட்ட பொழுது இந்த பகுதியில கஞ்சா அடிப்பவர்கள் அதிகமாக புழங்குகிற ஒரு பகுதியாக இந்த பகுதியானது மாறிவிட்டது. எப்பொழுது இந்த முதன்மை அந்த கல்வி அலுவலகமானது மாற்றப்பட்டு அந்த வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டதோ அந்த நாளிலிருந்து இது கஞ்சா மற்றும் மது போதைகளுக்கு அடிமையாக உள்ளவர்கள் இங்கு மது குடிப்பதும் கஞ்சா குடிப்பதும் அதிகமாக மாறிவிட்டது. ஒருவேளை அப்படிப்பட்டவர்கள் இந்த இடத்தில் தீயை வைத்திருக்கலாம் என அங்குள்ள மக்கள் சந்தேகிக்கின்றனர். இருந்தாலும் தீயணைப்பு துறையினரும் காவல்துறையினரும் இது குறித்து தீ எப்படி ஏற்பட்டது என்பது குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். நல்வாய்ப்பாக யாருக்கும் எந்த சேதமும் ஏற்படவில்லை. தற்பொழுது கொழுந்து விட்டுகிற அந்த தீயை பாளையங்கோட்டை தீயணைப்பு துறையினர் மற்றும் டவுன் மற்றும் பேட்டை தீயணைப்பு வீரர்கள் மும்முரமாக அந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வரும் அந்த தீ அணைக்கின்ற பணிகளில் தற்பொழுது ஈடுபட்டு வருகிறார்கள். அர்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெயசிங்.